அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் பச்சை பயிர் வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தான நான் வந்து கஞ்சி தாங்க செய்ய போகிறேன். ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் இது ஒரு டம்ளர் குடிச்சா அவ்வளோ ஒரு ஹெல்த்தாகவும் இருக்கும், ஃபுல்ஃபில்லாக இருக்குங்க. சூப்பரான ரெசிபி தான் இது. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு கப்பு ஃபுல்லாக பச்சை பயிரை நான் கழுவிட்டு எல்லாமே காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கலர் கொஞ்சம் மாறி வர வரைக்கும் நம்ம வந்து லேசாக வறுத்து எடுத்துடலாம். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ரொம்பவும் கருப்பாக ஆகிற மாதிரி நீங்கள் வந்து வறுத்துடக்கூடாது. லேசாக பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாங்க. அதை லோ ஃப்ளேமில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துட்டா போதும். எடுத்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். வறுத்துட்டு இருக்கும்போதே வாசனை செம்மையாக இருக்குதுங்க. இந்த பச்சை பயிரோட வாசனை இதில் வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த் இருக்குது நமக்கு. இப்போ கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்து திரும்ப நான் இதையும் நான் வந்து பொரியரிசி பொன்னிறமாக வறுத்துட்டு இருக்கிறேன். இதுவும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்தலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஆகணும். ரெண்டையும் நல்லா ஆற வச்சுட்டேங்க. இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு இருக்கும் வெல்லம் சேர்த்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இந்த பச்சை பயிரெலாம் நீங்கள் வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கும் போது நம்ம ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடைப்புகள்லாம் சரி பண்ணும். உடல் எடையை நீங்கள் வந்து குறைக்கிறீங்கன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இதை வந்து நீங்கள் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட ட்ரை பண்ணலாம். வெல்லத்தை கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி அது தூசு கல் மண் எதுவுமே இல்லாத நான் எடுத்து வச்சுட்டேங்க. நல்லா ஆறுன பச்சை பயிரையும் இந்த அரிசியும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு பாதம் பருப்பும் அதோட ஒரு ரெண்டு ஏலக்காய் ஃப்ளேவர் கோசரம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா நைஸ் பவுடராக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் இந்த பவுடரை பாட்டிலில் கொட்டி வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்கள் தேவைப்படும் போது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போட்டு நீங்கள் வந்து கரைச்சி நீங்கள் வந்து கஞ்சி மாதிரி இதை வந்து குடிக்கலாங்க. பாருங்கள், ஒரு பிளேட்டில் கொட்டி நான் வந்து ஆற வச்சிடுறேன் கொஞ்சம் நேரம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதுலேயே ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். இது வந்து நிறைய செய்யலைங்க, ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். இதுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் எடுத்துக்கலாம். மீதமாக இருக்கிற மாவை இன்னும் ஒரு டைம் நம்ம வந்து செய்யலாம். அதை நான் அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சிட போகிறேங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம வந்து கரைச்சி எடுத்துடலாம். நீங்கள் கரைச்சிக்கிட்டு நீங்கள் வந்து காய்ச்சும் போது உங்களுக்கு கட்டிகள் எதுவுமே இருக்காது. பாருங்கள், இதால் ஒரு டம்ளர் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பத்தலை அப்படின்னா கூட ஒரு அரை டம்ளர் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சம் திக்காக இருக்கிற கன்சிஸ்டன்சிக்கு மாதிரி தெரியுது. இப்போ கூட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் நான் வந்து சேர்த்துட்ருக்கேன். ஏன்னா நம்ம காய்ச்சும் போது ரொம்ப உங்களுக்கு திக்காயிடும். உங்களுக்கு திக்காகவே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இதோட கூட ஒரு டம்ளர் தண்ணியோட கூட நீங்கள் வந்து நிறுத்திடலாங்க. இப்போ ஸ்டவ்வில் வச்சு நம்ம கை விடாத கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உபரியாயும் வரும், அதே மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கும் வெந்து வரும்.
நான் இதை எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நான் வந்து காய்ச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து கரைச்சி வச்சிருந்த ஃபில்டர் பண்ணி வச்சிருந்த வெள்ளை கரைசல் எடுத்து அதோடு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். நீங்கள் சிம்பிளாகவும் ஒரு பத்து நிமிஷத்தில் இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டிங்களா நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஃபைனலாக காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருந்த ஒரு டம்ளர் பசும்பால் எடுத்து நான் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பால் தேவையில்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாத ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத மீடியமான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. பாலை ஊற்றிட்டு ஒரு செகண்ட்லேயே நீங்கள் வந்து இறக்கி வச்சுருங்க. நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லாவே சில்லுன்னு எனக்கு வந்து ஆறிடுச்சு. நம்ம குடிக்கிற பதத்துக்கு நமக்கு வந்து ஆற வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் வித விதன்னு சூடோடு இருக்கும். இப்போ வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க இது. இந்த பச்சை பயிரெலாம் நீங்கள் வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் அந்த ஒரு சுகரோட கண்ட்ரோலும் உங்களுக்கு வந்து சரி பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.